நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, ராமா என்ற ரெண்டெழுத்தினா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் லுடுகயலும் கலப்ப பூங்குவளை போதீர் பொறிவண்டே கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க கூடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாபா. மார்கழி திங்கள். சுவாமி பெருமாள் என்ன சொல்கிறாரு? மகாபாரத யுத்தத்தில் பகவத்கீதையை நடுவில் வச்சு அந்த பகவத்கீதையில் என்ன சொல்கிறாரு? 18 அத்தியாயங்களை கொண்ட அந்த பகவத்கீதையை 9வது அத்தியாயமாக நடுவில் வச்சுருக்கார் பகவத்கீதையை. ஏன்னா மகாபாரதத்தை வாசிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது, வாசிக்க தவறக்கூடாதுங்கிறதுக்காகவே பகவத்கீதையை மகாபாரதத்துக்கு நடுவில் 9வது அத்தியாயமாக வச்சுருக்காரு. இந்த பகவத்கீதையில் சுவாமி என்ன சொல்கிறாரு? மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்கிறார். மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லும்போது என்ன ஆகுது? மார்கழி மாதம் எவ்வளவு சிறந்த மாதங்கிறது உறுதியாகுது. அதோட இது தேவர்களுக்கு விடிகாலை பொழுது, எப்போதுமே உஷத் காலம்னு அதை சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம சுவாமியை தியானிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை திருநாள், பாவை நோன்பு. எல்லோரும் கோயிலில் காலையில் பாருங்கள், இந்த பனிக்குள்ளே தூங்கி கிடக்கக்கூடாதுன்னு சுவாமி செஞ்ச ஏற்பாடு தான். எனக்கு மார்கழி மாதம் என்னை துதிங்க, குளிருன்னு முடங்கி கிடக்காதீங்க, ஆண்டாள் திருப்பாவையில் சொல்கிறாள்ல, புல்லு சிலம்பின கான் புள்ளரையன் கோயிலில் கள்ள உறக்கம் தவிர்த்தெலோரம்பாவாய்ன்னு. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் மணி அடிக்குது, பறவைகள்லாம் எழுந்துட்டுது, எழுந்திருச்சு வாங்க நம்ம கோவிந்தனை வணங்கலான்னு சொல்லி கூப்பிட்றாள்ல. அது போல் இந்த காலையில் நேரம் அவ்வளவு சிறப்பானது. மார்கழி மாதத்தில் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வருது. அந்த ஓசோன் காற்றை நம்ம சுவாசித்தா நமக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால தான் பெண்களை காலையில் கோலம் போடுற வேலையில் வச்சுருக்காங்க. ஆண்கள் பஜனை பாடிக்கிட்டு போகிறாங்க. அதில் பாருங்கள், இந்த ஓசோன் காற்றை நம்ம சுவாசிக்கிறோம். இதனால் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் வர வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுவாமியே சொல்கிறாரு, நான் மாதங்களில் மார்கழின்னு. அந்த மார்கழி மாதத்தில் வர்ற ஏகாதசி பெரிய ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் இருந்தால் பலன் வந்து 1 கோடி புண்ணியம், வருடம் முழுதும் இருந்த புண்ணியம் கிடைக்கும். ஏகாதசி விரதத்தில் விரதங்களே சிறந்தது ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து தான் பார்வதி தேவி சிவனை ஒரு பாகம் அடைஞ்சான்னு சொல்லுவாங்க. அம்பரீஷ மகாராஜாவை போல் ஏகாதசி விரதம் கடைப்பிடித்தவங்க யாருமே கிடையாது. அவ்வளவு சிறப்பாக அம்பரீஷ மகாராஜா விரதம் இருந்தார். அவருடைய விரதத்துக்கு முன்னால் துர்வாச முனிவருடைய கோபம் தூசியாக போயிடுச்சு. அவ்வளவு சிறப்புடையது இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தன்னைக்கு சுவாமி வந்து வைகுண்ட வாசலை திறந்துக்கிட்டு போவார். அப்போ நாம் எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா இன்றைக்கி பாருங்கள், 3 மணிக்கே எல்லோரும் போயாச்சு. லண்டன்லேயும் கூட ஏகாதசி விழாவை அழகாக கொண்டாடுறாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாளைக்கு நாம் அன்னம் தவிர்க்கணும். அன்னைக்கு அன்னம் சாப்பிட்றது வந்து புழுவை சாப்பிட்ற மாதிரியாக பால், பழம், அவலை நனைச்சி வெல்லம் போட்டு, இல்லை ஒரு ரவை கிளறி அப்படி சாப்பிட்டுக்கிடணும். சாதத்தை கையிலே தொடக்கூடாது. கோயிலில் பிரசாதமாக தந்தாலும் கூட நீங்கள் அதை வாங்கி ஒரு நாய்க்கோ பூனைக்கோ இல்லை வேறு வயிற்றுக்கு இல்லாமல் ரொம்ப புவராக இருக்கிற ஏழைகளுக்கோ தானம் பண்ணலாம். நீங்கள் சாப்பிடக்கூடாது. நியாயப்படிக்கு கோயில்கள்லேயும் ஏகாதசி அன்னைக்கு அன்னத்தை பரிமாறக்கூடாது.
ஏன்னா அன்னைக்கு கண்டிப்பாக அன்னத்தை சாப்பிடக்கூடாது. இப்படி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு குளித்து முழுகி சாதம் செய்து அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா ஏழை ஒரு பொண்ணு அவட்ட ஒன்றுமே இல்லையா, நெல்லிக்காயும் அகத்திக்கீரையும் தான் இருந்ததாம். அதை அவிச்சு துவாதசியேன்னு சாப்பிட்டாலாம். அதனால தான் நாமளும் அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் அன்னைக்கு கண்டிப்பாக செய்து சாப்பிடணும். இப்படி இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுற ஏகாதசி எல்லா பெருமாள் கோயில்லையும் பாருங்கள், வைகுண்ட வாசல்னு இருக்கும், அதை திறப்பாங்க. எல்லா ஜனங்களும் சுவாமி கூடயே கோவிந்தா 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 நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த வைகுண்ட ஏகாதசி. பள்ளிகொண்டா இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வேலூருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலில் மாத்திரம் ஏகாதசி வைகுண்ட வாசல் திறப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து கோயில் வாசலையே திறந்துக்கிட்டு முத்தங்கி சேவையில் வந்து தரிசனம் கொடுப்பார். நம்ம எல்லாரும் வணங்கிட்டு போகணும். இந்த ஒரு ஊரில் மாத்திரம் ஏகாதசி வைகுண்ட வாசல் திறப்பு கிடையாது. இந்த பள்ளிகொண்டா ஸ்தலம் என்ன சிறப்பு மிக்கதுன்னு கேட்டிங்கன்னா, ஏகாதசி விரதத்தில் சிறந்த அம்பரீஷ் மகாராஜா, சுவாமி நீங்கள் என் நாட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாராம். அந்த அம்பரீஷ் மகாராஜாவுடைய ஆசையை நிறைவேற்ற சுவாமி வந்து இந்த பள்ளிகொண்டா நகரத்தில் அனந்தன் வந்து மொத மொத பாம்பு படுக்கையான இடமும் இதுதான். 1000 ஆண்டுகளுக்கும் பழமையான கோயில் இந்த கோயில். இங்கே சுவாமி வந்து தெற்க தலை வச்சு வடக்க கால் நீட்டி இருக்கார். சொன்னால் வடதிசையை பார்க்க தலை வைக்கக்கூடாது தெரியுங்களா? புவியீர்ப்பு விசைப்படி வடக்கு திசையில் நீங்கள் தலை வச்சு படுத்தால் பல நோய்கள் வரும். அதனால் வடதிசை தலை வைக்கக்கூடாது. இந்த மூர்த்தம் வந்து இந்த சுவாமி சிலை வந்து சாலக்கிராம கல்லால் ஆனது. கண்டகி நதியில் தான் இந்த சாலக்கிராம கற்கள் கிடைக்கும். இந்த சாலக்கிராம மூர்த்தம் வந்து ரொம்ப விசேஷமானது. திருவனந்தபுரம் பத்மநாப பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள் எல்லாமே சாலக்கிராம கற்களால் ஆனது தான்.
பேலூரில் லக்ஷ்மிபுரி பக்கத்தில், பேலூருக்கு பக்கத்தில் லக்ஷ்மி கோயில் இருக்குது. அங்கே பார்த்திங்கனாலும் சுவாமி சாலக்கிராம கல்லால் தான் ஆனவர். இந்த சாலக்கிராம கல்லால் இருக்கவங்கள கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு உடனே மூடி வச்சுருவாங்க. அப்படி சாலக்கிராம கல்லாலான ஒஸ்தியான கோயில். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் நான் தான் பெருசுன்னு ஒரே போட்டி வந்துட்டு, பெண்கள்னாலே போட்டி தானே வரும், போட்டி வந்துட்டு போட்டி வந்ததும் அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து சுவாமி பள்ளி கொண்டதும் இந்த ஊரில் தான். அதனால் நீங்கள் இந்த ஊரில் வந்து தரிசிச்சிங்கன்னா மகாலட்சுமி அருளும் கிடைக்கும், சரஸ்வதி அருளும் கிடைக்கும், பெருமாளுடைய அருளும் கிடைக்கும். பெருமாள் வந்து ஏழைக்கும் இறங்குபவர். ஏழைக்கும் இறங்குறவர், காக்கும் கடவுள். ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையா ஜெய கோவிந்த முகுந்தன ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையா. தினச்சரண்யன் என பெயர் கொண்டார், தினச்சரண்யன் என புகழ் கொண்டாய், தினன் என்னை போல் வேறவர் கண்ட ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையானா. ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே, ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே, அலர்மேல் மங்கை மகிழுமணாளா ஜெகநாதா ஜெகநாதா சங்கு சக்கரதரனே திருவடி கபயம் அபயமையா உன் திருவடி கபயம் அபயமையா ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையா.
தீனர்களுக்கும் அருள் செய்கிறவர். மகா பாவியாக இருந்த ரணியனுக்கு என்ன செஞ்சார்? மோட்சம் கொடுத்தாரு. பிரகலாதன் உனக்கு என்ன வரன்னு கேட்காரு சுவாமி பிரகலாதன்ட்ட. பிரகலாதன் சொல்கிறாரு, எங்கள் அப்பா தெரியாமல் பாவம் பண்ணிட்டாரு, அவரை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கணும் சுவாமின்னு கேட்காரு. கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் அப்பா ஏற்கனவே என்ன நினச்சி தானே தவம் செய்தார். கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லாதேன்னு சொல்லியே என் நாமத்தை ஜெபிச்சிருக்காரு ரணியன். அப்புறம் எப்படி நான் கொடுக்காம இருப்பேன், தந்தேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி சுவாமி வந்து இந்த விழாக்களெல்லாம் இத்தனையும் வர காரணம் நம் பக்தர்களுக்கு அருள் செய்ய. சுவாமி என்ன செஞ்சார்? நான் அடியவர்கள் உள்ளத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏகாதசிங்கிறதே ஒரு அவர் உடம்புலேருந்து உற்பத்தியான ஒரு தேவதை தான். ஒரு அசுரன் மிகவும் கொடுமை செய்ய அவனை அடக்கிறதுக்காக உருவாக்கினவள் தான் ஏகாதசி. அந்த ஏகாதசி தான் போய் அந்த அசுரனை சம்ஹாரம் செஞ்சு சுவாமிகிட்ட வந்து சேருவாள். இப்போ சுவாமிகிட்ட கேட்பா, நான் இவ்வளவு செய்ததுக்கு எனக்கு என்ன பரிசுன்னு கேட்கா. அப்போ தான் உன் பேரில் ஏகாதசின்னு ஒரு விரதம் ஏற்படும். இந்த விரதத்தை இருந்தவங்களுக்கு சகல சிறப்புகளும் கிடைக்கும். அதோட இந்த ஏகாதசி விரதத்தில் உங்களுக்கு விஞ்ஞான தத்துவமாக அடங்கியிருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் உடம்ப பட்டினி போட்டிங்கன்னா பாருங்கள், உங்கள் உடம்பு சுத்தமாகும். ஒரு நாள் நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கும்போது அந்த உள் உறுப்புகள்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுனால அப்புறம் மறுநாள் நம்ம சாப்பிடும்போது வேகமாக வேலை செய்ய தொடங்கும். இந்த சுரப்பிகள்லாம் நல்லா சுரக்க தொடங்கும். இன்றைக்கி எத்தனையோ பேர் நீரிழிவு வியாதியால் சங்கடப்படுறோம், ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷருன்னு எத்தனையோ வியாதிகள் இன்றைக்கி நம்மளை அட்டாக் பண்ணுது. இதுக்கெல்லாம் மருந்து இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருந்தால் நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் இந்த உடலை ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த உடம்பு உங்களுக்கு சொன்னது சொன்னபடி கேட்கும்படியாக நலமாக இருக்கும். அதனால தானோ என்னவோ நம்மளுடைய ஆன்மீகம் இப்படி விரதங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்குது.
சிவபெருமானே சொல்கிறாங்க, விரதங்களில் சிறந்தது ஏகாதசி விரதம்னு. மாதம் மாதம் வளர்பிறையில் வர 2 ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. நாம் இந்த வளர்பிறை ஏகாதசியில் நம்ம விரதம் இருக்கலாம். சிலர் 2 விரதங்களையுமே 2 தேய்பிறை விரதத்தையுமே இருப்பாங்க. அது நம்ம மனசை பொறுத்தது. அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சாதத்தை தவிர்க்கணும். ஏற்கனவே பாருங்கள், டயபெட்டிஸ் இது நீரிழிவு நோய்க்கு சாதம் சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அன்னைக்கு ஒரு நாள் சாதத்தை தவிர்த்தால் மிகவும் நல்லது. சுவாமி சொல்கிறார், அந்த சாதம் அன்னைக்கு நம்ம சாப்பிட்றது புழு சாப்பிட்ற மாதிரியாம். அதனால் பால், பழம், அவல் நனைச்சி, ரவையை லேசாக உப்பு போட்டு ரவை உப்புமா கிளறி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடணும். சாதம் மாத்திரம் சாப்பிடக்கூடாது. சிலர் பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் அம்பரீஷ் மகாராஜாலாம் அப்படி தான் விரதம் இருந்தாராம். அவ்வளோ பெரிய மகாராஜா அப்படி விரதம் இருந்தாராம். அதுபோல் நம்ம விரதம் இருந்தால் நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணு பகவான் அவருடைய அருள் கிடைக்கும். மகாலட்சுமி குடி வந்துட்டாலே விஷ்ணுவுடைய அருளும் கிடைக்கும். எப்போதும் பாருங்கள், நீங்கள் பெருமாள் கோயில் போனீங்கன்னா முதல்ல தாயார் சன்னதியை வணங்குங்க. தாயார் நமக்கு சுவாமிகிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாள். எப்போதும் பாருங்கள், சுவாமிகிட்ட ரெக்கமெண்ட் பண்ணது தாயார் தான். அதனால் தாயாரை கும்பிட்டுட்டு நீங்கள் சுவாமியை கும்பிட போனீங்கன்னா மிகவும் நல்லது. அதே மாதிரி மகாலட்சுமி நம்ம கூடயே வீட்டுக்கு வாரதுனால பெருமாள் கோயிலில் நம்ம உட்காரக்கூடாது, சிவன் கோயிலில் உட்காரணும். சிவன் நம்மளை பாதுகாக்க பூதகணங்களை கூட அனுப்புவார். அதனால் சிவன் கோயிலில் உட்காந்து வணங்கணும். பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி நம்ம கூட வர்றதுனால உட்காரக்கூடாது. உட்காந்தா அங்கேயே உட்காந்துருவாள். அதனால் பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாது. இப்படி நீங்கள் சுவாமி அருள் அடைய 2 வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஒரு பாலை குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் அன்னைக்கு ஏகாதசி ஒரு நாள் விரதம் இருந்தால் அந்த பலன் தனி. மோட்சங்க எப்படி சரணம் சொன்னால் மரணம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல ஐயப்ப சாமிக்கு, அதை மாதிரி ஏகாதசி விரதம் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கும். மரணமில்லா பெருவாழ்வுனா என்ன? சுவாமி பாதத்திலே நம்ம போய் சேர்ந்துடலாம், பரம பதத்தில் போய் சேர்ந்துடலாம். இதுதான் ஏகாதசி விரதத்தோட மகிமை.
சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே பொருந்தும் பொருள் கேளாய். பெற்றம் மேதுன் குலத்தில் பிறந்த குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான். அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தனோடு உற்றமே ஆவோம். உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றி அருளேலோரம்பாவாய். ஆக நம்மளுடைய காமத்தை, காமன்னா என்னது, ஆசைகளை தீர்ப்பவரும் மகாவிஷ்ணு தான். அதனால் நம்ம காமங்களை எல்லாம் தீர்த்து நமக்கு பிறவி மோட்சம் தரதுக்கு இந்த பாடலை நீங்கள் திருப்பாவையில் கடைசி பாடலாக வரும். இந்த பாடலை பாடி நீங்கள் துதித்தால் நமக்கு இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடச்சி பிறவா பெருநிலையை கொடுப்பார். இன்னும் ஓர் கருப்பையில் வராமல் காண பட்டினத்தடிகள் சொல்கிறாங்க பாருங்க. அந்த பெருநிலையை அடையிறதுக்கு தான் இந்த ஏகாதசி விரதமும் வைகுண்ட வாசல் இதுவும் நடக்கு. உங்களுக்கு வருடம் பூரா இருக்க முடியாட்டாலும் இந்த மார்கழி மாதம் வர்ற ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. வைகுண்ட வாசல் திறக்கிற வைபோகத்தை கோயில்களில் போய் தரிசித்து சுவாமியுடைய பரிபூரண அருளை கேளுங்க. கூட்டமாக இருக்கும்போது தான் சுவாமி தன் அருளை மிகவும் சுரப்பாராம். கேட்ட வரத்தை உடனே தருவாராம். அதனால் கூட்டம்னுலாம் சிலர் கோயிலுக்கு போக யோசிப்பாங்க. அப்படி இருக்காதுங்க. இந்த கூட்டங்களில் போய் சுவாமியை சேவிச்சால்தான் நமக்கு பலன் ஜாஸ்தி. அதனால் வைகுண்ட வாசல் திறப்பன்னைக்கு காலையில் குளித்து முழுகி 3 மணிக்கெல்லாம் திறந்துருவாங்க. நீங்கள் போய் சேவித்து இறை அருளை பெறுங்க. இன்றைக்கி பெருமாள் கோயில்கள் பூரா பாருங்கள், ஜே ஜேன்னு இருக்கும். கோவிந்தா கோவிந்தா மாதவா நாராயணான்னு உங்களுக்கு தெரிஞ்ச பெயர்களையெல்லாம் சொல்லி நாமாக்களை சொல்லி, கலியுகத்திலே சிறந்த தவம் நாம ஜபந்தான். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்து சுவாமி அருளை பெறுங்க. நாராயண நாராயண மந்திரங்களில் சிறந்தது நாராயண. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத்துங்கிற இந்த துதியை சொல்லி வணங்கினாலே போதும். அத்தனை துதி நமக்கு தெரியலையேன்னு கவலைப்பட வேண்டாம்.
விஷ்ணுவுடைய 1000 நாமங்களையும் சொல்ல முடியாட்டாலும் ரமா ராமேன்னு விஷ்ணு புராண சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனேங்கிற இந்த துதிகளை எல்லாம் சொல்லி இறையருளை பெற்று ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ இறைவனை நான் வேண்டுகிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நம்பிகள் வந்து யாருக்குமே சொல்லாத உனக்கு சொல்கிறேன், உன் மனசுக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்ல, இது எல்லாருக்கும் பயன்படுற மந்திரம், நான் இதை எல்லாத்துக்கும் சொல்லுவேன். எல்லாரும் சொர்க்க வைகுண்டம் போகட்டும், நான் நரகத்துக்கு போகிறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த நாராயண மந்திரத்தை நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன்னு சொல்லி கோபுரத்து மேலே ஏறி உங்கள் எல்லாத்துக்கும் மோட்சந்தர மந்திரம் நாராயண மந்திரம், நாராயணா நாராயணான்னு உங்களுக்கு முடிந்த பொழுதெல்லாம் கூவுங்கன்னு மக்களுக்கு சொன்னாராம். அதனால தான் ஸ்ரீ ராமானுஜர் எம்பிரான்னு சொல்லி போற்றப்படுதாரு. இந்த நாராயண மந்திரத்தை நீங்கள் இப்போ தான் சொல்லணும்னு இல்லை, எந்த நேரமும் சொல்லலாம். நீங்கள் வேலையில் இருக்கீங்க, சமையல் பண்ணுறீங்க, குழந்தைய கூப்பிட போகிறீங்க, எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி பக்த பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ண தூணை உடச்சிக்கிட்டு வந்தாரோ அதுபோல் நமக்கும் அந்த நாராயணர் நம்ம பாவங்களை எல்லாம் கழித்து நமக்கு நல்ல கதியை கொடுப்பாரு. அதனால் மந்திரங்களில் சிறந்த நாராயண மந்திரத்தை இன்றைக்கி பூரா கூட நீங்கள் ஜெபிக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினச்சி ஜெபிக்கணும். பிரதோஷத்தன்னைக்கு சிவனை நினச்சி ஜெபிக்கணும், நமச்சிவாய சொல்லணும். இந்த சிலர் வந்து பொதுவாக நாராயண ஜெபம்னு ஏற்படுத்தி அன்னைக்கு பூரா நாராயண ஜெபம் பண்ணுவாங்க. அதுபோல் நம்ம இறைவன் நாமாவை கலியுகத்துக்கு ஏற்ற தவம் நாம ஜெபம், அதை ஜெபிச்சு இறைவனுடைய பேரருளை அடைவோம். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். நாராயண நாராயண கோவிந்த கோவிந்த மாதவா கேசவா சுவாமியே சரணம்.
விழி கிடைக்குமா, அபயகரம் கிடைக்குமா, சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயரம் வந்து சேரும் போதே அஞ்சாதே எனும் சொல்லை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் சொல்லை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா? சத்குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போலே குருநாதர் கடைவிழி இருக்க சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? இந்த சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? விழி கிடைக்குமா? அபயக்கரம் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா?